காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். அணிந்து கொண்டே தேடும் கண் கண்ணாடியை போல்தான் பலர் சந்தோஷத்தை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது சந்தோஷம் என்கிறது நம் மனதில்தான் உள்ளது. நட்பாக இருந்தாலும் சரி, நல் உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு பழகினால் ஆயுள் உள்ளவரை, அளவிற்கு மீறி பழகினால் வாழ்வின் பாதி வரை. காயப்படுத்தியவர்கள் மறந்துவிடலாம், காயப்பட்டவர்கள் என்றும் மறப்பதில்லை காயங்களையும் அதன் வலிகளையும். உன் கண்ணுக்கு விருந்து கொடுக்கும் நடிகனை விட உன் வயிற்றுக்கு உணவு அளிக்கும் விவசாயியே கடவுளானவன். உறவுகளுக்கு இடைப்பட்ட தூரம்தான் பிரிவு, உணர்வுகளுக்கு இடைப்பட்ட தூரம்தான் புரிதல். சிறிதும் சிந்திக்காமல் பேசிய சில பல வார்த்தைகளினால் தான் சிதறிப் போய் கிடக்கிறது பல உறவுகள். தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் போதும். நாம் மகிழ்ச்சியையோ அமைதியையோ தேடி ஓட வேண்டியதில்லை. இவை தாமாகவே நம்மை தேடி வரும். கண் பார்த்து பேசு, முகம் பார்த்து சிரி, மனம் பார்த்து அன்பை செலுத்து, குணம் பார்த்து நடந்து கொள், வாழ்க்கை இனிக்கும். அசிங்கப்படுத்துறதா நினைச்சி நாம பண்றதுக்கெல்லாம் ஒருத்தர் அமைதியா போனா அது பயந்துட்டு போறது இல்லை, உன்னையெல்லாம் மனுஷனாவே மதிக்கலன்னு அர்த்தம். நிரந்தரம் இல்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோட வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. எதுவும் சில காலம், கூட இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம், கூடி பேசி மகிழ்ந்ததும் சில காலம், இக்கூட்டில் இருக்கும் உயிரும் சில காலம், இன்னும் சற்று யோசித்தால் நாமே சில காலம். வன்முறை இல்லாமல் கொல்லும் அழகான ஆயுதம் அன்பானவர்களின் மௌனம். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறை பிடிக்கும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை, பாசம் தெரிந்தவனிடம் தாய் இருப்பதில்லை, அன்பு தெரிந்தவனிடம் காதல் இருப்பதில்லை, உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. நீ கோபத்தில் இருக்கும்போது எதையும் பேசாதே. உன் உயிரானவர்கள் கோபத்தில் இருக்கும்போது பேசும் வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உழைப்புக்கு குறைவாக ஊதியம் வேண்டுமானால் கிடைக்கலாம், உழைப்பவனுக்கு ஆரோக்கியம் அதிகமாகவே கிடைக்கும். தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நாம் பயந்து விடும்போதுதான். வாழ்க்கையில் நம்பிக்கை பலமாக இருக்கட்டும், அது முன்னேற்றத்துக்கு பாலமாக அமையும். நல்லவனாக இரு, அதை நிரூபிக்க முயற்சிக்காதே. உன் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள். மனித உடலை காட்டிலும் சிறந்த புனித ஸ்தலம் வேறு ஒன்றுமில்லை. மற்றவர்கள் சூழ்நிலை மாற்ற முயன்று ஏமாற்றம் காண்கையில் தன்னை மாற்ற முயன்று வெற்றி காண்கினர் வாழத் தெரிந்தவர்கள். மீண்டும் சந்திப்போம். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருத்துக்களையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.